ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை, குறள் எண் 49. அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. விளக்கம்: அறம் என்று சிறப்பிக்கப்பட்டது மனைவியுடன் வாழும் வாழ்க்கையே. துறவற வாழ்க்கையும் பிறரால் பழிக்கப்படாமல் இருக்குமானால் நல்லது. இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. பாபு, ராணி இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகுது. இந்த திருமணம் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். இது ஒரு கூட்டு குடும்பம். கொஞ்ச நாட்கள் கடந்து போகுது. ராணிக்கு சில விஷயங்கள் தன் குடும்பத்தாரோட ஒத்து போகவே இல்லை. சகிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால முடியலை. ஒரு கட்டத்தில் இதை பற்றி தன் மாமியார்கிட்ட பேசினாதான் நல்லது அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. மறுநாள் காலையில் எல்லாருமே வெளியே கிளம்பி போயிடுறாங்க. அந்த நேரத்தில் தன் மாமியார்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க ராணி. ராணியோட மாமியார் ரொம்ப வெகுளி. தன் மருமகளை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிடுவாங்க. ராணி தயக்கத்தோட தன் மாமியாரை பார்க்க போகிறாங்க. அவங்க மாமியாரும், என்னம்மா ஏன் ஒரு மாதிரி தயக்கத்தோடு நிற்கிற, என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நீங்கள் ஆனால் அதை தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு ராணி கேட்குறாங்க. தாராளமாக கேளுமா, என்னாச்சு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அவங்க மாமியார் கேட்குறாங்க. இவருடைய தம்பி கொஞ்சம் கூட மரியாதை என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லை, வீட்லேயும் யார் பேச்சையும் கேட்டு நான் பார்த்ததே கிடையாது. எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுகிறாரு. இவர் இப்போதான் இப்படியா, இவருக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு ராணி கேட்குறாங்க. என்னம்மா பண்ண சொல்கிற, வீட்டில் அப்பாக்கள் ஒழுக்கமாக இருந்தால் தான் பிள்ளைங்களும் ஒழுக்கமாக இருக்குங்க. நீ வந்து 3 மாதம் ஆச்சே, உங்கள் மாமா எப்பயாவது வெளியே போய் வேலை பார்த்து நீ பார்த்துருக்கியா? எப்பயுமே சோம்பேறித்தனமாக வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பார். அவர் இப்போன்னு இல்லை, ஆரம்பத்துலேருந்து இப்படித்தான். அதை பார்த்தே வளர்ந்தனாலவோ என்னவோ ரெண்டாவது பையனுக்கும் கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. ஆனால் பாபு அப்படி கிடையாதுமா. யார் எப்படி இருந்தாலும் அவன் அவன் வேலையை கரெக்டாக பார்ப்பான். குடும்பத்து மேலேயும் அன்பாக இருப்பான். அதனால் நீ பாபு கூட சந்தோஷமாக வாழு, இவங்களை பற்றிலாம் நீ கவலைப்படாத அப்படின்னு அவங்க மாமியார் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டதும் ராணிக்கு கூட கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. தன் ரூமில் போய் உட்காடுறாங்க. யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. அந்த நேரத்தில் பாபுவும் வேலையை முடித்து வீட்டுக்கு வராரு. தன் மனைவி கிட்ட ஆசை ஆசையாக தன் புது ஃபோனை காட்டுறாரு. அதை வாங்கி பார்த்த ராணி, நல்லா இருக்கு, ஆனால் இப்போ தானே ஒரு ஃபோன் வாங்கினீங்க, அதுக்குள்ளே எதுக்கு இன்னொரு ஃபோனு, ஏன் அந்த ஃபோன் எதுவும் உடஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாபு சொல்கிறாரு, உடையலாம் இல்லை, என் ஃப்ரெண்டு போன வாட்டி லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியில் ஒரு ஃபோனை வாங்கிட்டு ரொம்ப பீத்திக்கிட்டு இருந்தான். அதான் அதை விட புது டெக்னாலஜியோட ஒரு ஃபோன் வந்திருந்தது, நான் உடனே வாங்கிட்டேன் அப்படின்னு பாபு சொல்கிறாரு. ஃபோனு மட்டும் இல்லை, அடுத்து பாரு அவனை விட அதிகமாக சம்பாரித்து வீடு காரு பங்களான்னு பெரிய பணக்காரனாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ராணிக்கு இதை கேட்டதுமே கூட கொஞ்சம் தான் அதிர்ச்சி ஆகுது. ராணி எதுவுமே பேசாமல் பாபுவை பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த பாபு, நீ ஏன் என்கிட்ட எதுவும் சொல்ல வரணுமா, ஏன் என்னையவே இப்படி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, நான் நேற்று திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் பார்த்துட்டு இருந்தேன். அதில் சில அதிகாரங்களை படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுலேயும் முக்கியமாக ஒரு இல்லறத்தான் இல்லறத்தை எப்படி நடத்தணும், அவனோட கடமைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி அழகாக திருவள்ளுவர் பிரித்து பிரித்து கொடுத்துருந்தாரு. அதில் சில விஷயங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு ராணி சொல்கிறாங்க. ஏய், கண்டிப்பாக நீ சொல்லு. நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளும் நம்மளுடைய கடமைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பித்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல, அது ரொம்ப முக்கியமானதும் கூட இல்லையா? அதனால சொல்லு, நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு பாபு சொல்கிறாரு. அறம் அப்படின்னாலே இல்வாழ்க்கை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதுவும் நம்மளோட இல்லற வாழ்வு பிறரால் பழிக்கப்படாமல் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ராணி கேட்குறாங்க. ஹேய், நம்ம வீட்டுக்கு என்ன, யாரும் பழிக்கிற மாதிரியா நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்? யாருக்குமே நம்ம எந்த கெடுதலுமே செஞ்சது கிடையாது. அற வழியில தான் நம்ம குடும்பம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாபு சொல்றாரு. பழித்தல்குரிய செயல்கள் என்னென்னு முதல் தெரியுமா? அதுல முதல்ல இருக்கிறதே பேராசை தான். தன் நண்பனை விட அதிகமா வீடு வாங்கணும், அவனை விட அதிகமா சம்பாதிக்கணும், தேவையே கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு நீங்க சம்பாதிச்சா போதும். உங்க முயற்சியால உங்களால என்ன செய்ய முடியுதோ அதுதான் வெற்றி. அடுத்தது, ஒரு இல்லறத்தான் அறவழியில் பொருள் ஈட்டி ஈட்டிய பணத்தை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தல். உங்க அப்பா வேலைக்கே போறதில்ல, வீட்டுக்குன்னு பொருள் ஈட்டணும்ல, வீட்டுக்குள்ளேயே சோம்பேறித்தனமா இருக்காரு, இதுவும் பழித்தல்குரிய செயல்தான். அதே நேரத்தில் வீட்டுக்குள்ள ஒற்றுமை வேணும். உங்க தம்பி யாரையுமே மதிக்கிறது கிடையாது, அடங்காம அவர் போக்கில் அவர் போய்கிட்டு இருக்காரு, இதுவும் பழித்தற்குரிய செயல்கள் தான். அப்புறம் இல்லறத்தானுடைய முக்கியமான கடமை விருந்தோம்பல். அது இந்த வீட்டில் சுத்தமாக கிடையாது. யார் வீட்டுக்கு வந்தாலும் யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. வீட்டுக்கு வர்றவங்களை அன்பை உபசரித்து அவங்கள சாப்பிட வச்சு சந்தோஷமாக அவங்கள திரும்ப அனுப்பிச்சி வைக்கிறதான் விருந்தோம்பல். அது இங்கே யாருமே பண்ணுறது கிடையாது. அறம்னாலே இல்லறம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதனால் இந்த வீட்டை அறவழியில் நடத்திட்டு போக வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் ரொம்ப அன்பானவர், அதனால உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும் அப்படின்னு ராணி சொல்கிறாங்க. ராணி சொன்னதை கேட்டதுமே பாபுவுக்கு தான் செஞ்ச தவறெல்லாம் புரிய வருது. நீ சொல்ல வர்றது எல்லாமே எனக்கு புரியுது, என்னை கொஞ்சம் நாட்கள் கொடு, நான் எல்லாத்தையுமே நல்லபடியாக மாற்றுறேன் அப்படின்னு பாபு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே ராணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்ச நாட்கள் கடந்து போகுது. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அறம்னாலே இல்லறம் அப்படிங்கிற குறளுக்கு ஏற்ற மாதிரி தன் வாழ்க்கையும் மாத்துறாரு. அதே நேரத்தில் பழித்தல்குரிய செயல்களையுமே அந்த குடும்பத்தில் யாருமே செய்யறது கிடையாது. பாபுவும் ராணியும் ரொம்ப சந்தோஷமா தன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றாங்க. பாபு ராணிக்கு நன்றி சொல்றாரு. ஹாய் குடேஸ், இந்த கதை மூலமா இந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அதாவது திருவள்ளுவர் இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறம் என்பது சிறப்பிக்கப்பட்டது மனைவியுடன் வாழும் வாழ்க்கையே.
துறவற வாழ்க்கையும் பிறரால் பழிக்கப்படாமல் இருக்குமானால் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறம் என்றாலே இல்லறம் அப்படின்னு இல்லறத்தை உயர்த்தி சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் இந்த குறள்ல. யார் ஒருத்தர் அறநெறியில் தன் இல்லறத்தை நடத்துகிறாரோ அந்த இல்லறமானது துறவரத்துக்கு சமமானதுன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இல்லற வாழ்க்கையும் துறவற வாழ்க்கையும் பிறரால் பழிக்கப்படாமல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. ஹை குடேஸ், இந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இனி வர்ற வாரங்களில் நம்ம அடுத்த குறளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.